Hello guys, welcome to Vinu Manhwa Recap. அப்புறம் வந்து பார்ட் 26 அதான் கைஸ் பார்க்க போகிறோம். பேசாம சாப்டருக்குள்ளே போகலாம் கைஸ். இந்த சாப்டரோட ஸ்டார்டிங்கில் அந்த சேன் கிட்ட இருந்தால் காட்டுறாங்க. அவன் வந்துட்டு என்ன சொல்கிறான், நான் வந்து இது எதிர்பார்க்கல, அவன் வந்து அந்த இடத்துக்கு போவான்னு சொல்லிட்டு, அந்த இவன் ஹீரோ வந்து அந்த இடத்துக்கு போவான்னு சொல்லி என்னை வந்து ஏற்பாடு பண்ண சொன்ன அந்த இடம் வந்து கிரிமினல்ஸ் எல்லாம் கேதர் ஆகிற இடம். அங்கே வந்து இந்த அது வந்து கொரியனுக்கும் சேராது, வேறு எந்த கண்ட்ரிக்குமே சேராது. இந்த மாதிரி வந்து இந்த கிரிமினல்ஸ்க்காக ஒதுக்கப்பட்ட ஒரு இடம் மாதிரி தான் அதை கன்சிடரே பண்ணணும். அங்கே வந்து மேக்ஸிமம் அதில் யார் யாரெல்லாம் பிளேயராக ப்ளே பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து இல்லீகலாக வந்து ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறவங்க தான் அப்படின்னு சொல்லி இந்த மொட்டையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த கூட இருக்கிற அந்த ஜின்னா இருந்துட்டு, ஆமாப்பா நானும் வந்து எதிர்பார்க்கவே இல்லை, அந்த பரதேசி போயும் போய் அந்த இடத்துக்காக போகணும், ஆனால் எதனால வந்து அவன் அந்த இடத்துக்கு போகிறான் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரில அப்படின்னு சொல்லி ஜின்னா சொல்லிகிட்டு இருக்கும்போதே வந்து அந்த மொட்டையும் இருந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பான். அதுக்கப்புறம் சீனங்கட்டையும் அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிற இடத்துல ஒரு பஸ் மூலமாக தான் வந்து அந்த இடத்துக்கு போக முடியும். அந்த பஸ்ஸில் போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் வந்து இந்த மாதிரி படபடப்பாக இருப்பான். அப்போ வந்து ஆப்போசிட்டில் வந்து ஒருத்தன் வந்துட்டு, என்னடா நீ வந்து புதுசாக இருக்கியா, நீ வந்து புதுசாக இந்த விஷயத்துக்கு எதுக்கு வந்து இப்படி படபடப்பாக இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு, ஆமாம் நான் வந்து புதுசாக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க வந்துட்டு, சரி என்ன பண்ணிட்டு இங்கே வந்த, இங்கே இருக்கிற மேக்ஸிமம் எல்லாருமே வந்து கிரிமினல்ஸ் தான், இங்கே இருக்கிற மேக்ஸிமம் எல்லாருமே வந்து ரேபிஸ்ட், அதுக்கப்புறம் அந்த மர்டர் பண்ணுறவங்க, இந்த மாதிரி எல்லா வீட்லேயும் போய் திருடுறவங்க, இந்த மாதிரி நிறைய நிறைய குரூரியல்ஸான ஒரு க்ரைம் பண்ணவனுக்கு தான் வந்து இந்த இடத்துலையே நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி நீ வந்து எது மூலமாக இந்த இடத்துக்கு வந்திருக்க சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு, நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டாக நினச்சி நான் ரெஸ்பெக்ட் பண்ண ஒருத்தன் வந்து பிட்ரே பண்ணிட்டான், அது மூலமாக தான் நான் வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு, ஓ பிட்ரே பண்ணவனா, அது மூலமாக நீ வந்திருக்கியா, சரி சரி விடு கவலைப்படாத, நீ வந்து உன்னோட ஸ்ட்ரென்த்தை வந்து லெவலப் பண்ணி ஜாஸ்தியாக்கிக்கோ, இது மூலமாக வந்து உன்னை பிட்ரே பண்ணவங்க எல்லாத்தையுமே வந்து நீ வந்து பழி வாங்கலாம். மேக்ஸிமம் இருக்கிற எல்லாருமே வந்து ரிவெஞ்ச் கான்செப்ட்லேயும் இந்த மாதிரி வந்து எச்சா வந்து க்ரைம்ஸ் மேலும் மேலும் பண்ணுற அதில் தான் வந்திருப்பாங்க, நீ வந்து உன்னை லெவலப் பண்ணிவிட்டு நீ போய் அவனுங்களை பழி வாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ சொல்லிவிட்டு அவன் அங்கேருந்து போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் அவன் வந்துட்டு மனசுக்குள்ள நினைப்பான், ஆக்சுவலாக ஹீரோ தான் வந்து அந்த ஸ்பெக்ஸ் போட்டு இந்த மாதிரி மார்வேஸில் வந்திருப்பார். அவர் வந்துட்டு, ஆமாம் உண்மைதான், என் முதுகில் குத்துனானே அவனை வந்து நான் சும்மா விட மாட்டேன், அவனை வந்து பழி என்னானாலும் சரி பழிக்கு பழி எடுத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க இப்போ சீன் அப்படியே அங்கே கட்டாது. அங்கே கட்டாயம் அந்த ஜின்னா வந்துட்டு, எப்பா நான் என்ன யோசிச்சாலுமே எனக்கு வந்து மண்டையில் எதுவுமே வர மாட்டேங்குதுப்பா, எதுக்கு வந்து அவன் அந்த இடத்துக்கு போயிருக்கான், இது சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மொட்டை வந்துட்டு, ஆமாம் ஆனால் அது சரியில்லடா பரதேசி, இத்தனை நேரத்தையாடா தின்னு வைப்பா, உங்கள் ஒப்பனா வந்து காசு கட்டுவான், சௌரியத்துக்கு தின்னுக்கிட்டே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்ன வந்துட்டு, சரி சரி இந்த மாதிரி ஹீரோ வந்து ஏதோ அந்த நீடில் ஸ்னேக்கை பற்றி ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னான் அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை வந்துட்டு அப்படியே டாபிக் சேஞ்ச் பண்ணுவான். ஆனால் அந்த இடத்துல வந்து வேற ஒருத்தன் இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஜின்ன வந்துட்டு, டேய் நீ இந்த மாதிரி டாபிக் தானே சேஞ்ச் பண்ணுற அப்படின்னு சொல்லும்போது அந்த மொட்டை வந்துட்டு, அட அது இல்லைடா அந்த இடத்துல வந்து நம்ம கிம்மோடவே ஒரு மோசமான மான்ஸ்டர் இருக்கான்டா அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு அதுக்கு வாய்ப்பே கிடையாது, நான் பார்த்த வரைக்கும் வந்து ஜின்னா தான், அதாவது அந்த கிம் தான் வந்து இருக்கலையே ரொம்ப பயங்கரமானவன், அப்படி இருந்தால் வந்து எனக்கு வந்து அவன் பேர் தெரிஞ்சிருக்கணுமே, சரி அப்போ அவன் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த மொட்டை வந்துட்டு நீ கண்டிப்பாக அவன் பேரை வந்து நீ தெரிஞ்சிருப்ப, அவனோட பேர் வந்து சுஸ்கி, அவன் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் டேபிள் சேர்ந்த ஒருத்தன் தான், அவனோட லெவல் வந்து மேக்ஸிமம் வந்து 50 கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த சுஸ்கிங்கிறவன் தான் வந்து அந்த ரெட் ஹேர் வந்து கிம்மை போட்டு, அதாவது நம்ம ஹீரோ போட்டு தள்ளுறதுக்கு வந்து மிஷின் அசைன்மெண்ட் கொடுத்துருப்பா. இப்போ சீனாங்கட்டை அந்த டஞ்சனுக்கு வெளியில் எல்லாருமே வந்து கேதர் ஆகிட்டு இருக்கும்போது அந்த சுசுகிங்கிற அந்த அவன் தான் வந்து இந்த மாதிரி ஃபோனில் வந்து அந்த ரெட் ஹேர் கிட்ட வந்து பேசிகிட்டு இருப்பான். பேசிகிட்டு இருக்கும்போதே வந்து சரிங்க குயின், அந்த ரெட் ஹேர் தான் வந்து இவன் குயின்னு சொல்லிகிட்டு இருப்பான். நீங்கள் சொன்ன மாதிரியே வந்து அவனை அசாசினேஷன் பண்ணிடுறோம், கவலைப்பட வேண்டாம், நாங்கள் வந்து முடிச்சு விட்டுறோம், நீங்கள் ஃப்ரீயாக விடுங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அந்த இடத்துக்கே ஹீரோ வந்துடுவார். பஸ்லேருந்து இறங்கிட்டு இருக்கும்போது இவனை வந்து பேசிக்கிட்டு இருப்பானுங்க குரூப்பாக, என்ன பாஸ் என்னாச்சு, யாருக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கு, இந்த மாதிரி வந்து குயின் தான் சொன்னாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து அடுத்த அசாசினேஷன் வந்து டக்குன்னு முடிச்சாகணும், அவன் வந்து ரொம்ப தொல்லை பண்ண போகிறான் ஃப்யூச்சரில் அப்படின்னு சொல்லி குயின் சொல்கிறாங்க, அதனால் நம்ம டக்குன்னு முடிச்சாகணும் இந்த மிஷினை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்லிகிட்டு இருப்பான். அப்படி சொல்லிவிட்டு மற்றவங்களாம் இருந்துட்டு யார் பாஸ் அது, நம்ம குயினுக்கு வந்து இப்படி இது அசாசினேஷன் பர்சனலாக வந்து உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணிக்காங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு அவன் வந்து ஃபினெக்ஸ் ஸ்கில்ல வந்து எலைட் ஸ்குவாட் மெம்பரை வந்து சேர பார்த்துட்டு இருக்கிறான், அவன் வந்து யாங் பார்க்கு கீழே வந்து நிறைய வேலை செஞ்சுட்ருக்கான், அவனோட பேர் வந்து கிம் அப்படின்னு சொல்லும்போது அதே இடத்துல தான் ஹீரோவும் இருப்பார். இப்போ அதுக்கப்புறம் வந்து ஹீரோ வந்துட்டு மனசுக்குள்ள நினைக்கிற இவனை வந்து நம்ம போட்டு தள்ளியாருக்கு தான் நான் வந்து அங்கேருந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு இங்கே வந்தேன், இவன் வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவான்னு எனக்கு தெரியும், இவன் வந்து என் பாஸ்ட் லைஃப்பில் நான் பார்க்கும்போது இவன் லெவல் 100ல் இருந்தான், நான் வந்து prevention is better than cure, அதாவது இந்த க்யூருங்கிறது மாதிரி நான் வந்து ஏற்கனவே வந்து ப்ரிவென்ஷன் பண்ணுறதுக்கு தான் வந்து நான் வந்து இங்கே போட்டு தள்ளுறதுக்கு வந்திருக்கேன். நம்ம எப்போவுமே வந்து இந்த முள்ளை வந்து ஏற்கனவே வந்து பிடுங்கி எறிஞ்சிடணும், அதை வந்து வளர விடக்கூடாது, இவனை வந்து எப்படியானாலும் சரி நான் போட்டு தள்ளியாகணும். அது மட்டும் இவன் ரவுண்ட் டேபிளை சேர்ந்தவன் ஒருத்தன், இவனை வந்து இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்க்கு வந்து அந்த ஹோலி நைட் வந்து பயன்படுத்திக்கிட்டான், இது வந்து ஷேடாவாக பயன்படுத்திக்கிட்டான், வெளிப்படையாக பயன்படுத்துறதுக்கு வந்து அவன் என்னை வந்து இந்த மாதிரி நேரில் பார்த்து நீங்கள் வந்து இந்த மாதிரி சேர்றியா அந்த ஆசை வார்த்தைகள்லாம் சொல்லி இந்த மாதிரி என்னை நேரில் சேர வச்சுட்டு என்னை நேரடியாக பண்ண வச்சுட்டு இந்த நாயை பின்னாடி விட்டு பண்ண வச்சுட்டு இருந்தான், இது எனக்கு தெரியாமல் போச்சு, ஆனால் கூடிய சீக்கிரத்தில் கொஞ்சம் நாட்களுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு இந்த விஷயம் தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் இவன் ரவுண்ட் டேபிள், அந்த ரவுண்ட் டேபிளோட மெம்பருங்கோசம் இவங்ககிட்டையும் வந்து ஒரு ரிங் இருக்குது, அந்த ரிங் வந்து எனக்கு இப்போ தேவைப்படுது, இந்த மாதிரி அந்த லெஜெண்டரி ஐட்டமெல்லாம் இந்த பொறுக்கி இடத்த இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ சீனங்கட்டை இப்போ எல்லாருமே வந்து டஞ்சனுக்குள்ளே போயிடுவாங்க. இப்படி டஞ்சனுக்குள்ளே போய் எல்லோரும் ஹண்ட் பண்ணுற சமயத்தில் வந்து அங்கே வந்து ஒருத்தனை வந்து யாரோ போட்டு தள்ளிடுறாங்க. அப்படி போட்டு தள்ளினதுக்கப்புறம் எல்லோரும் வந்துட்டு கேதர் ஆகி நின்றுட்டு இருக்கும்போது பாஸ் இந்த மாதிரி வந்து நம்மளோட மெம்பரை வந்து போட்டு தள்ளிட்டாங்க, ஒரே ஸ்ட்ரைக்கில் போட்டு தள்ளியிருக்காங்க, ஆனால் யாருன்னு தெரில அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு அந்த பாடியும் செக் பண்ணிவிட்டு உண்மைதான் இவன் வந்து ஒரே ஸ்ட்ரைக்கில் வந்து கொன்றுருக்கான், கரெக்டாக அந்த வைட்டல்லையே குறி வச்சு அடிச்சிருக்கான், கொஞ்சம் கூட ஹெசிடேஷனே படல, அப்படின்னா ஏற்கனவே நிறைய கொலைகள் பண்ணியிருக்கணும், சரி பாய்ஸ், நம்ம வந்து இப்போ பிளானை சேஞ்ச் பண்ணுறோம், விஷயத்தை இங்கே டக்குன்னு முடிச்சுட்டு அவன் யாருன்னு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும்போது அவனுக்கு எல்லோரும் இருந்துட்டு அவனோட இன்வென்ட்ரிலேருந்து பூரா வெப்பன்ஸ் எடுக்கிறானு. எடுத்தோன்னே வந்துட்டு எல்லாம் சுற்றிக்கிறவனுக்கு எல்லாமே புரியாது. டேய் எதுக்குடா வந்து வெப்பன்ஸ் எடுக்கிறீங்க, நம்ம வந்து எல்லாருமே ஒட்டுக்கா சேர்ந்து வேலை செய்யறதுக்கு தான் வந்தோம் அப்படின்னு சொல்லும்போது அவன் எதுவுமே கொஞ்சம் கூட யோசிக்காமல் அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே வந்து போட்டு தள்ளிட்டு இருக்கிறானுங்க. அப்படி போட்டு தள்ளினதுக்கப்புறம் ஒருத்தர் இருந்துட்டு பாஸ் நம்ம வந்து இந்த மாதிரி நம்மளோட மிஷினுக்கு வந்து தடையாக இருக்கிறவங்க எல்லாத்தையும் போட்டு தள்ளிட்டோம், இப்போ வந்து ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அவனை வந்து கண்டுபிடிக்கலாமா என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவனை வந்து யாருமே குறைச்சி மதிப்பிடாதீங்க, அவன் வந்து தனியாக வந்து இந்த மாதிரி ட்ரிக்ஸ் பண்ணுறான்னா அவன் வந்து இந்த மாதிரி நம்மளை வந்து பிரித்து தனித்தனியாக தேட விட பார்க்குறான். அப்படி தனியாக நம்ம பிரிச்சுட்டோம்னா அவனுக்கு வந்து நம்ம வந்து ஏம் பண்ணுறது தான் அவனுக்கு ரொம்ப ஈஸியாயிரும், எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு அவன் பேசிகிட்டு இருக்கும்போது வந்து ஒரு கிளை வந்து உடஞ்சி கீழே விழுகுது. என்னென்னு திரும்பி பார்த்தா அந்த சைடு ஒரு கோலம் வந்து நிற்கிது. இவன் வந்துட்டு என்னது கோலமா, அப்போ அவன் கண்டிப்பாக சமனிங் ஸ்கில் யூஸ் பண்ணுறவனா தான் இருக்கணும். ஆனால் இந்த மாதிரி ஸ்கில் யூஸ் பண்ணால் வந்து அவன் இவ்வளோ தான் அவனால் யூஸே பண்ண முடியும், இதுக்கு மேலே அவன் யூஸ் பண்ணான்னா அதுக்கு வந்து பாடி சாக்ரிஃபைஸ் தேவைப்படும். சரி நம்ம வந்து இந்த கோலம் கதையை வந்து ஃபஸ்ட்டு முடிக்கலாம், எல்லோரும் வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக. இப்போ கோலத்தை வந்து ஆப்போசிட்டில் வந்து எல்லாருமே அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருப்பாங்க. அப்படி அட்டாக் பண்ணும்போது எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி கோலத்துக்கு வந்து ஸ்கின்னு ஹார்டாகிறங்காட்டி அதுக்கிட்ட வந்து நம்ம டல்லான வெப்பனை தான் யூஸ் பண்ணணும், நம்ம வந்து ஷார்ப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. எல்லாம் ஒன்றா வெயிட் ஜாஸ்தியாகிறவங்க இந்த சுற்றியில் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போய் அடிங்கடா, முதல்ல காலில் வீக் பாயிண்ட் வச்சு தட்டுங்கடா, அப்போ தான் அது வந்து நில தடு மாதிரி கீழே விழுவுன்னு சொல்லி ஒருத்தன் வந்து வேற வச்சு அதை பிடிக்க எல்லாரும் போய் அதோட காலிலே போட்டு தட்டு தட்டுன்னு தட்டுறானுங்க. ஹீரோ வந்துட்டு தூரத்தில் பார்த்துட்டு ஓ இவனுக்கு வந்து அற்புதமான டேக்டிக்ஸ் வந்து யூஸ் பண்ணுறானுங்க, இவனுக்கு இப்போ வந்து இவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கானுங்களா, அது மட்டும் இல்லாமல் அதோட வீக்னஸ் தெரிஞ்சு கரெக்டாக அடிக்கிறானுங்க, சரி இதை நான் எதிர்பார்த்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அவனுங்க அந்த கோலத்தை வந்து போட்டு தள்ளிடுவானுங்க. அப்படி போட்டு தள்ளோடனே வந்து ஒரு அம்பு ஸ்ட்ரைட்டாக அங்கே இருக்கிற ஒரு ஆள்கிட்ட வரும்போது இந்த சுசி, அதாவது அந்த சுஸ்கிங்கிறவன் வந்து அந்த டக்குன்னு அதை வெட்டி விட்ருவான். வெட்டி விட்டோன்னே வந்துட்டு அவன் வந்துட்டு சாரி பாஸ் அப்படின்னு சொல்லும்போது ஏய் அஜாக்கிரதையே இருக்காதீங்கடா, அவன் வந்து ரொம்ப வந்து ஸ்கில்ஃபுல்லாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது தூரத்துலலாம் ஒரு நிறைய ஆட்களை வரும்போது வர்ற மாதிரி இருக்குது. இவனுங்கெல்லாம் பார்த்துட்டு என்னது இத்தனை பிளேயர்ஸ், ஆனால் நம்ம பிளேயர்ஸ் வரவே இல்லையே, இவ்வளோ பேர் தானே வந்திருக்கானுங்க, அது மட்டும் இல்லாமல் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது, எப்படி இவனுங்க வந்து இஷ்டத்துக்கு வர்றானுங்க அப்படின்னு சொல்லும்போது அங்கே ஒருத்தர் இருந்துட்டு ஏய் கவலைப்படாதீங்கன்னா நான் வந்து வில்லை யூஸ் பண்ணி வந்து டைம் வாங்கி கொடுக்குறேன், அதுக்குள்ளே வந்து எல்லோரும் ஃபார்மேஷனாக ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்து வில்லை யூஸ் பண்ணுறான். அதில் வந்து ஒரு ஸ்கில் இவங்க இருக்கும் போல் அந்த ஒரு தடவை விட்டு அவன் வந்து மல்டிப்புளாக டிவைட் ஆகுது. அப்படி போயிட்டு இருக்கும்போதே வந்து அந்த வந்துட்டு இருக்கிற பிளேயர்ஸ் மேலே வந்து உடம்புக்குள்ளே பூந்து வருது. ஆனால் அவனுங்கெல்லாம் கொஞ்சம் கூட டாஜ் பண்ணாமல் வந்துக்கிட்டே இருக்கிறானுங்க. இவனுங்கெல்லாம் வந்துட்டு என்னடா அவனுக்கு டாஜ் பண்ணாமல் வந்துகிட்டே இருக்கானுங்க, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் பார்க்குறானுங்க அந்த கிளாக் அந்த துணி கிழிஞ்சு பார்க்கும்போது அதுக்குள்ளே இருக்கிறது வந்து ஸ்கெல்டன். இவன் வந்து பார்த்துட்டு ஸ்கெலிட்டனா அப்படின்னு சொல்லும்போது ஸ்கெல்டன் அதுக்குள்ளே பக்கத்தாடி வந்து எல்லாத்தையுமே போட்டு அட்டாக் பண்ண ஆரம்பிக்குது. எல்லாத்துக்குமே உடம்புல சில பல காயங்களால் ஏற்படுது.
இவனுக்கு வந்துட்டு என்னது ஸ்கெல்டன் இப்படி சண்டை போடாதே, என்னம்மா ஸ்கெல்டன் இது அப்படின்னு சொல்லும்போது அந்த ரவுண்ட் டேபிள்காரன் வந்து ரொம்ப ஷார்ப்பு போல் அவன் கண்டுபிடிச்சிட்றான். இந்த மாதிரி வந்து இந்த சமனிங் பண்ணுற ஸ்கெல்டன் வந்து அதோட பிளேயர்ஸ் யார் வந்து சமன் பண்ணாங்களோ அவங்களோட மெமரிஸையும் அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு தான் வந்து ஃபைட் பண்ணுவோம். இது வந்து எல்லாமே ஹை லெவல் பிளேயர் மாதிரி ஃபைட் பண்ணுதுன்னா அப்போ இதை வந்து சமன் பண்ணி ஏவி விட்றவன் வந்து எவ்வளோ எப்பேற்பட்ட ஒரு பிளேயராக இருக்கணும்னு சொல்லி இவன் யோசிச்சுட்டு இருக்கும்போதே வந்து அங்கே எல்லாருமே வந்து இந்த மாதிரி திணறிட்டு இருக்கும்போது இவன் வந்து இவனோட ஸ்கில்லை யூஸ் பண்ணி எல்லாத்தையும் வந்து வெட்டிக்கிட்டே இருக்கிறான். வெட்டிக்கிட்டு இருக்கும்போது டேய் நீங்கள் வந்து அசால்ட்டாக நினைக்காதீங்க, நீங்கள் வந்து கேவலம் ஒரு ஸ்கெல்டன் நினைக்காதீங்க, நீங்கள் வந்து அதோட பிளேயர் மாதிரி வந்து நினச்சிட்டு சண்டை போடுங்க, எல்லாத்தையும் அசால்ட்டாக இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு நான் கூடிய சீக்கிரத்துலேயே அவன் எங்கே இருக்கான்னு கண்டுபிடிச்சாகணும், அவனை வந்து ஃபஸ்ட்டே நான் போட்டு தள்ளிட்டுனா இந்த மாதிரி வந்து எந்த சமனிங்குமே இருக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கும்போதே வந்து அங்கே ஒருத்தர் நிற்கிற மாதிரி இருக்குது. இவன் பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்லி அவனை அட்டாக் பண்ண போகும்போது அவன் அட்டாக்கும் பண்ணிடுறான், ஒரு ஸ்லாஷ் பண்ணிடுறான். ஆனால் அவன் மேலே அது வந்து அட்டாக்கே விழுகல, அந்த துணி மட்டும்தான் கிழிஞ்சு விழுகுது. அந்த கிழிஞ்சு விழுந்தோன்னே வந்துட்டு அந்த உருவம் அப்போ தான் தெரியுது. ஏன்னா மாஸ்க்கு தான் ஃபஸ்ட்டு பார்க்குறான், அவன் ஹீரோ போட்டுருக்கிற மாஸ்க். அதுக்கப்புறம் தான் பார்த்துட்டு ஏ இது இவன் தானே அந்த ஈஷாக் ரஷ்யன்காரன், இவனுக்கு இங்கே என்ன வேலை அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போதே வந்து இதோடய அந்த பாட் முடியுது கைஸ். அவ்வளோதான். நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம். லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுங்க. Bye guys.